இது பெரியார் நகர். இங்கே ஒரு மருத்துவமனைக்கு வந்துவிட்டு வீட்டிற்கு போகிறேன். ஏதோ ஒரு பேருந்து நிலையம் இருக்குது. முக்கியமான இடம் வந்து ஐடிபிஐ பேங்க் வாசல். அப்படியே போயிட்டுருக்கேன். நாம் பல மனிதர்களை சந்திக்கிறோம் அன்றாடம். தெரிந்தவர்கள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள், நண்பர்கள் இருப்பார்கள், தெரியாதவர்களும் இருப்பார்கள். ஏன் இவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரே ஒரு முக்கிய காரணம், நல்லவன் வாழ்வான் என்று சொல்வார்கள். அதற்கு முக்கியமாக பழக்க வழக்கங்கள், அதை தான் இந்த தலைப்பு. அந்த தலைப்பை வைத்துத்தான் நான் பேசப்போகிறேன். இது பட்டிமன்றம் அல்ல. இந்த தலைப்பை நானே தேர்ந்தெடுத்து கொண்டு அதை பற்றி பேசப்போகிறேன். பழக்க வழக்கங்கள். சிறு வயதிலே தாய் கொடுத்த பாலை குடித்தோம், பிறகுதான் சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் அந்த பால் குடித்த பழக்கம் சிலருக்கு மது பழக்கமாக மாறிவிட்டது. இன்றளவும் உலகத்தில் மது பிரியர்கள் இருக்கிறார்கள், அன்றாடம் குடிப்பவர்கள் இருக்கிறார்கள், நண்பர்களோடு சேரும் பொழுது குடிப்பவர்கள் இருக்கிறார்கள், எப்பொழுதாவது குடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு பழக்கமாக மாறிவிடுகிறது. முதலில் ஒரு தொடக்கம், அந்த தொடக்கம் பிறகு பழக்கமாகி விடுகிறது. அது வழக்கமாக விடுகிறது. எந்த பழக்கத்தை எடுத்துக்கொண்டோமோ அது வழக்கமாக மாறிவிடுகிறது. அதனால்தான் இந்த பழக்க வழக்கம் என்ற தலைப்பில் பேசுகிறேன். மது, அது ஒரு மது பழக்கம். அடுத்தபடியாக உணவு வகைகள். பலருக்கு பலவிதமான உணவின் மேல் ஒரு விருப்பம் இருக்கும். அதை சாப்பிட்லாம், இதை சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணம் மனசில் இருக்கும். சின்ன வயசா சாப்பிட்றலாம், வயசானவருக்கா சாப்பிட்றலாம், சாப்பிட்டு விருப்பப்படி சாப்பிட்டுட்டு செத்துருப்பேன், எல்லாத்தையும் அனுபவிச்சிருமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, சிலர் மாமிசம் சாப்பிடுபவர்கள் விரும்புகிறார்கள். எப்படி மதுவை பற்றி சொன்னோனோ அதை போல் மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம்.
உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், அது நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி அப்படி ஏற்படக்கூடிய பழக்கம்தான் இன்னைக்கு அது வழக்கமாக மாறிவிட்டது. என்ன ஆச்சு? கொலஸ்ட்ரால் வந்துடுது, இரத்த கொதிப்பு வந்துடுது, உடல் எடை கூடி விடுகிறது. இதெல்லாம் அந்த பழக்கத்தினால் வந்த வழக்கத்தினால் ஏற்பட்ட சில குறைபாடுகள் தான். அதனால்தான் இந்த பழக்க வழக்கத்தையும் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். விட்டுவிடலாம். எதற்கு விட்டுவிடலாம்? சைவ உணவே சரியான உணவு. அது எந்த வயதினராக இருந்தாலும் சைவ உணவு மிக மிக நன்மையானது. ஸோ குடிப்பழக்கம், சாப்பாடு. இன்னும் பல பேருக்கு ஊர் சுற்றுற வழக்கம் இருக்குது. அங்கே போகிறது இங்கே போகிறது, கையில் காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலர் ஊர் சுற்றுற வழக்கம் இருக்குது. அதில் பல நண்பர்கள் சேருவார்கள். குடிப்பது ஒரு பழக்கமாக இருந்தாலும் இந்த புகைப்பது சிலருக்கு வழக்கமாகி விடுகிறது. கண்டதையும் சாப்பிட்றது. வீட்டில் நல்ல அறுசுவை மனைவி போடுறவங்க இருப்பாங்க, ஆனால் அதை விட்டுட்டு வெளியில் போய் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது? அல்சர் வந்துடுது. கண்டதையும் சாப்பிடும்போது அல்சர் வந்துடுது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து தவிர்த்துட்டா அந்த பழக்கத்தை மாற்றிக்கணும். வழக்கமாக வச்சுக்கிறதெல்லாம் மாற்றிடணும். அதனால தான் அதை முன்னிறுத்தி இந்த பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது. எந்த பழக்க வழக்கம் நமக்கு தேவையில்லையோ அதையெல்லாம் நிறுத்தி விடுவது நல்லது. சிலருக்கு திருடக்கூடிய பழக்கம் இருக்கிறது, ஏமாற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அதையெல்லாம் நமது தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. அது ஒரு பழக்க வழக்கம்தான். ஏமாற்றுவது, திருடுவது, பொய் சொல்றது, இதெல்லாம் மொத்தமாக நம்ம வந்து தவிர்த்துட்டோம்னா நல்லது, ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த பழக்க வழக்கங்கிறத வச்சு நான் பேசுகிறேன். நல்ல பழக்க வழக்கங்களை நாம் பின்பற்றினால் நமது வாழ்க்கை நன்றாக செவ்வனே சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பெரியார் நகரில் இருந்து தற்பொழுது ஜவஹர் நகருக்கு வந்துவிட்டேன். நடந்தே பேசிக்கொண்டே போனால் அந்த எனக்கு நன்றாக இருக்கிறது.
எனவே நம்முடைய பழக்க வழக்கங்களை எது தீமையாக இருக்கிறதோ அதை மாற்றிவிட வேண்டும். அதை நாம் புரிந்து கொண்டு செய்துவிட்டால் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், இனிமையாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதோ ஜவஹர் நகர் கோயில் சாலை, இந்த இடம்தான் நிற்கிறேன் நான்.